பலவீனமாக இருப்பது இன்றைக்கு அதிமுக. அதிமுகவை சிதறடித்து விட முடியும் என்று கணக்கு போட்டு வேலை செய்கிறார்கள். அதிமுகவை சார்ந்த தொண்டர்களே, தலைவர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். இது என்னுடைய தோழமையான வேண்டுகோள். தென்னிந்தியாவிலேயே இவிஎம்ஐ எதிர்த்து ரெண்டு கட்ட போராட்டத்தை நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ரெண்டு கட்டம் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ரெண்டாவது பேசும்போது நான் சொன்ன, தேர்தலில் நாங்கள் போட்டியிடாமல் புறக்கணிக்கவும் தயாராக இருக்கிறோம் நாட்டை காப்பாற்றுவதற்கு, இவிஎம்ஐ தடுப்பதற்கு என்று. இதெல்லாம் நான் வெறும் பேச்சா பேசல, ஆழ் மனதிலிருந்து சொல்றேன். அந்த அளவுக்கு ஆபத்து இருக்கு என்கிற காரணத்தினால் சொல்லுகிறேன். சும்மா நாங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சு போறதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் நிகழ்ந்துட போறதில்லை. ஆனா இவிஎம்முக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த உணர்வை மக்களிடத்திலே வளர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நான் ஆழமாக உணர்ந்த நிலையில் தேர்தலை புறக்கணிக்கவும் தயார் என்று நான் சொன்னேன். தோழர்களே, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அவர்கள் என்னதான் தலைகீழாக நின்றாலும் அவர்களால் இங்கே வேரூன்ற முடியாது, காலூன்ற முடியாது என்கிற நம்பிக்கை நமக்கு உள்ளது. அதிமுகவின் வாக்கு வங்கியை தம் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக மோடி இன்றைக்கு பல்லடத்திலே பேசுகிற போது எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் வானளாவ புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தபோது மோடியா லேடியா என்று சவால் விட்டவர். கருத்தியலாக அவர்களுக்கு பெரிய முரண் கிடையாது, அமைப்பு ரீதியாக அவர்களுக்கு முரண். மோடி கிரேஸ் என்பது, மோடி சம்பந்தப்பட்ட ஒரு ஈர்ப்பு என்பது அதிமுக தொண்டர்களையும் ஈர்த்து விடக்கூடியதாக இருந்துவிடக் கூடாது. அதை தடுக்க வேண்டுமானால் மோடியை எதிர்க்க வேண்டும் என்கிற உத்தியை அன்றைக்கு ஜெயலலிதா எடுத்துக்கொண்டார். அவருக்கு சனாதனத்தில் முரண்பாடோ அல்லது அயோத்தியா பிரச்சனையில் முரண்பாடோ ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்பதிலே முரண்பாடோ எதுவும் கிடையாது. பிஜேபிக்கு என்ன ஸ்டாண்டோ அதுதான் ஜெயலலிதாவுடைய நிலைப்பாடும். ஈழத்தமிழர் பிரச்சனையிலும் அப்படித்தான். அருமை தோழர்களே, மோடி இன்றைக்கு தமிழ்நாட்டை குறிவைத்து காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். திராவிட இயக்க அரசியலை நீர்த்து போகச் செய்ய வேண்டும் என்பது அவர்களின் முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. திராவிட அரசியலை நீர்த்து போகச் செய்வதன் மூலம் அவர்கள் சனாதன அரசியலை நிலைநிறுத்த முடியும். அதுதான் முக்கியம். அவங்க முதல்ல திமுக இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருப்பதனால் பெரிதாக அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. பலவீனமாக இருப்பது இன்றைக்கு அதிமுக. அதிமுகவை சிதறடித்து விட முடியும் என்று கணக்கு போட்டு வேலை செய்கிறார்கள். அதிமுகவை சார்ந்த தொண்டர்களே, தலைவர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். இது என்னுடைய தோழமையான வேண்டுகோள்.
உங்கள் கட்சி அழிய வேண்டும், உங்கள் கட்சி சிதைய வேண்டும் என்று சராசரி அரசியல்வாதியாக நான் ஒருபோதும் கருத மாட்டேன். நீங்களும் திமுகவும் இங்கே எதிரும் புதிருமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்ததனால் தான் இங்கே சனாதன சக்திகளால் கால் ஊன்ற முடியவில்லை. உங்களோடு நமக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், எங்களோடு உங்களுக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், உங்களுக்கு இடையிலே முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இருவரும் இங்கே வலிமையான சக்தியாக இருந்ததால் தான் பிஜேபியாலும் இங்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. சொல்ல போனால் காங்கிரசும் மீண்டு எழ முடியவில்லை.